சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வருகிற ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுடைய நட்சத்திரம் ராசிக்கு கிரக சஞ்சார அமைப்பையொட்டி நல்ல லாபங்கள் தரும் நாட்கள், அதாவது பணப்புழக்கம் அதிகரித்து வாழ்வில் முன்னேற்றம் காண காணக்கூடிய நாட்களாக வரும் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கான தேதிகளாக ஆகஸ்ட் ஒன்று, மூணு, நாலு, ஆறு, ஏழு, ஒன்பது, பதினொன்று, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தி ஆறு, இருபத்தேழு, இருபத்தொன்பது மற்றும் முப்பத்தொன்று இந்த தேதிகளை பயன்படுத்தி பணப்புழக்கம் அதிகரித்தும் நல்ல முதலீடுகளை பெருக்கியும் லாபங்கள் அதிகமாக ஈட்ட முடியும் என்பதே இந்த காணொலியின் நோக்கமாகும். நான் கூறிய தேதிகளை நீங்களும் உபயோகித்து வாழ்வில் முன்னேற்றம் காண முடியும் என்று நானும் கருதுகிறேன். இதை நன்றாக உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.